அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பொங்கல் விலாக் தாங்க பார்க்க போகிறோம். இது போகி அன்னைக்கு நைட் எடுத்தது. நைட்டே நல்லா கோலம்லாம் அழகாக போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. லெவன் தேர்ட்டி கிட்ட தான் இருக்கிற பாத்திரங்கள்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் கிச்சனையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன்னா காலையிலேக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த வருஷம் வந்து பொங்கலுக்கு வந்து புது பாத்திரம் வாங்கியிருக்கிறேன். ஏன்னா பழைய பாத்திரம் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கனால எடுத்து வச்சாச்சு. ரெண்டு பொங்கல் வைக்க போகிறேன். அதாவது வெண்பொங்கல், சக்கரை பொங்கல். அதுக்காண்டி தான் ரெண்டு பானை வாங்கியிருக்கேன். நல்லா கட்டியாக இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு, அதனால் வாங்கியாச்சு. இந்த பாத்திரம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்தனால வாங்கிட்டேன். அரிசி அலசிக்கலாம், அடுத்து வந்து காய்கறிகள்லாம் கட் பண்ணி போட்டுக்கலாம், உளுந்து ஊற வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த பாத்திரம் வாங்கினேன். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதேமாரி நான் பித்தளையில் வச்சுருக்கேன். அது வந்து பூஜை பொருட்கள்லாம் வாஷ் பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் பெரிய சைஸு, அதை யூஸ் பண்ண முடியாது ரெகுலராக தூக்கி, அதனால் அதை ஓரமாக வச்சாச்சு. மறுநாள் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தாச்சு. பானைக்கு நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மஞ்சள் கிளையும் கட்டி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து அரிசி எடுக்கும் போது நல்லா அலசி கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இருக்கிற தண்ணியை நல்லா பானையில் ஊற்றி கொஞ்சம் நிறைய ஊற்றி வச்சுருங்க. கொஞ்சம் பாலும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பாதி தண்ணியை நம்ம எடுத்துடலாம் அரிசி போட்டதுக்கப்புறம். இப்போ வந்து பொங்கல் பொங்கிருச்சு, கிழக்கு முகமாக பொங்கிச்சு, நல்லா இருந்தது பொங்கல் பார்க்குறதுக்கு. இருக்கிற தண்ணியை கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அரிசியும் போட்டாச்சுங்க. நல்ல அரிசி வந்து குழஞ்சி வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு. இப்போ வந்து பொங்கல் நம்ம வெண்பொங்கல் சக்கரை பொங்கலுக்கு வந்து சூப்பராக நல்லா குழஞ்சி வரணும். அப்போ தான் அந்த நம்ம வெல்லம் போடும்போது நல்லாயிருக்கும், இல்லைன்னா ரொம்ப அரிசி மாதிரி இருக்கும். இப்போ நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் வெல்லத்தை கொஞ்சம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம அரிசியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா குழஞ்ச பிறகு தான் நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிறிஸ்மஸ் பழம் எல்லாமே நல்லா வறுத்து போட்டாச்சு. எங்கள் பாப்பாவுக்கு சக்கரை பொங்கல்னால் ரொம்ப பிடிக்கும், அவளுக்காண்டி இன்றைக்கி ஸ்பெஷலாக செஞ்சிட்ருக்கேன். அதோட வந்து நல்லா கொஞ்சம் நெய்யும் அதிகமாக விட்டோன்னா நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்கிறதுனால நெய் விட்டாச்சு. தாளித்து முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே கொட்டியாச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஏழு மணிக்கெல்லாம் பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. ஆனால் பிள்ளைங்க எந்திரிச்சு குளித்து ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நைன் ஓ கிளாக் மேலே தான் மாடிக்கு எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு போய் வச்சு கும்பிட்டோம். அடுத்து வந்து எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு போய் மாடியில் வச்சாச்சு. இந்த கரும்பை நிற்க வைக்கக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. ஒன்றா சேர்த்து அது வளைஞ்சிட்டு போயிட்டு இருந்தது, ரொம்ப ஹைட்டு வேறு கரும்பு. எல்லாத்தையும் எடுத்து நிற்க வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக ஒரு ஒன்பது இருபது கிட்ட ஆயிடுச்சு. சூரிய பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நல்லா வேண்டிட்டு கொஞ்சம் செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு கீழே வந்தாச்சு. கீழே வந்ததுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தாங்க எங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சது. சூப்பராகவும் இருந்துச்சு. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.